வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நாம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். விலங்குகளோட கண்கள் இரவு நேரங்களில் மட்டும் எதனால் ஒளிருது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கான்செப்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போதான் வந்து எளிதாக நம்மளுக்கு புரியும். நமது கண்கள் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நாம நினைக்கிறது போல ஏதோ பார்க்குறோம், அது அப்படியே நம்ம கண்ணுக்கு படமாக தெரியுது அப்படிங்கிறது கிடையாது. சொல்லப்போனால் இது ஒரு எளிமையான ப்ராசஸும் வந்து இல்லை, ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான விஷயம் தான் நம்ம கண்ணுக்குள்ளே நடக்குது. நமது கண்கள் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும் அது மேலே ஒளி லைட் வந்து படும்போது அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். நமது கண்கள் என்ன பண்ணும்னா, இப்படி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது மேலே பட்டு வர ரிஃப்ளெக்ஷன் ஆகி வர அந்த லைட்டை வந்து நம்ம கண்ணுக்குள்ளே வாங்கிக்கும். அதாவது லைட் வந்து நம்ம கண்ணுக்குள்ளே போகுது. இப்படி உள்ளே போகிற லைட்டை வந்து நம்ம கண்ணுக்குள்ளே ரெட்டினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதி தான் அதை அப்படியே வாங்கிக்கிட்டு இந்த லைட்டை சிக்னல்ஸாக வந்து மாற்றுது. அந்த சிக்னல்ஸை நரம்புகள் மூலமாக நம்ம மூளைக்கு அனுப்புது. நமது மூளை தான் அந்த பொருளோட உண்மையான சைஸு, கலரு எல்லாத்தையும் தீர்மானித்து நம்ம கண்ணுக்கு வந்து காட்டுது. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குற எந்த ஒரு நிறமும் வந்து உண்மை கிடையாது. உங்கள் கண்ணுக்கு ஒரு நிறம் தெரியுதுன்னா அதே வேற ஒரு ஜீவராசிக்கு அது வேற ஒரு நிறமாக தெரியும். உண்மையாகவே அந்த பொருளோட நிறம் என்ன அப்படிங்கிறத யாராலையும் கெஸ் பண்ணவே முடியாது. இப்படி கண்ணுக்குள்ளே போகிற லைட்டில் தேவையான லைட்டை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்க லைட்டை வந்து கண்ணு ரிஃப்ளெக்ட் பண்ணிடும், மறுபடியும் வெளில அனுப்பிச்சிடும். இதனால தான் மனிதர்களுக்கு கூட ஃப்ளாஷ் லைட் அடித்து ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்கள் கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள ரத்த நாளங்கள் தான். லைட் வந்து ரத்த நாளங்களை தாண்டி வெளில வரதுனால தான் அந்த சிகப்பு கலர் வந்து நம்ம கண்ணில் தெரியுது. இப்போ அப்படியே விலங்குகள்கிட்ட வருவோம். விலங்குகளை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்துலேயும் வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இரவு நேரத்தில் வேட்டையாடுற விலங்குகளும் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு பொருளுக்கும் ஒளி வந்து இருக்காது, லைட் இருக்காது. இருக்கும், ஆனால் ரொம்ப கம்மியான அளவில் இருக்கும். அதை நம்ம கண்களால் பார்க்க முடியாது. இந்த மாதிரி நேரங்களில் அதிக அளவில் ஒளி வந்து நம்ம கண்ணுக்குள்ளே போனால் மட்டும்தான் அந்த பொருளை பற்றி நமக்கு தெரியும். இதுக்காக தான் விலங்குகளோட கண்களில் பார்த்தீங்கன்னா ரெட்டினாக்கு பின்னாடி இன்னொரு லேயர் வந்து இருக்குது. இதோட பேர் டேப்டம் லூசிடம் அப்படிங்கிற லேயர். இந்த டேப்டம் அப்படிங்கிற லேயர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வர லைட்டை மறுபடியும் அதுக்குள்ளே வாங்கிக்கிட்டு அதை டபுளாக ரிஃப்ளெக்ட் பண்ணி மறுபடியும் ரெட்டினாக்கு அனுப்பும். இதன் மூலமாக தான் விலங்குகள் இரவு நேரங்களில் தெளிவாக பார்க்க முடியுது. இப்படி உள்ளே போகிற லைட்டு ரெண்டு மடங்காகி வெளியில் வரதுனால தான், ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால தான் அதோட கண்கள் வந்து ஒளிருது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு வந்து இயற்கை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு. நாம தான் விண்வெளியை தாண்டி பிரம்மாண்டமான விஷயம் இருக்கிறதா தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம மனித உடலே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிரம்மாண்டமான விஷயங்கள் வந்து இருக்கு. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்களுக்கும் வந்து இரவு நேரங்களில் கண்கள் ஒளிர்றது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை விட பார்த்தீங்கன்னா பூனைக்கு அதிக அளவில் வந்து மின்னும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூனையோட கண் பார்வை இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். நாயோட பூனைகளால் நல்லா பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. இதை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.